எனக்கு இந்த விஷயமே தெரியாது முதலாளி.
சை, வாய மூடு. உன் பொழப்பு என்ன, உன் தகுதி என்ன? உன் பேத்திய காட்டி மயக்கி இந்த எஸ்டேட்டுக்கே முதலாளி ஆகணும்னு பாக்குறியா?
முதலாளி, நான் உப்பத்தின வீட்டுக்கு துரோகம் பண்றவே இல்ல. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் காணாம போன என் பேத்தி திருப்பி கிடைச்சாளுன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா அவ இப்படி செய்வான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல முதலாளி.
இந்த தொடர்பை தடுக்காம போன உன் பேத்தி இங்க உயிரோடவே இருக்க மாட்டா, ஜாக்கிரதை.
வேண்டாம் முதலாளி, என் பேத்திய ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. நீங்க என்ன சொன்னாலும் நாங்க அப்படியே நடக்கிறோம்.
அப்போ உன் பேத்தி சேகர பார்க்க விடாம நீ தான் தடுக்கணும்.
சரிங்க முதலாளி, நான் அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பல.
நீ என்ன செய்வியோ அது உன் இஷ்டம்.
அவரை நான் பார்க்காம இருக்கணும்னா இந்த பிறவியே எனக்கு தேவையில்லை. அவர் இல்லாம என்னால உயிரோட வாழவே முடியாது.
பேராசைப்படாத. சேகர் தம்பி இந்த எஸ்டேட்டுக்கே முதலாளி. நாம கூலி வேலை செஞ்சு வாழ்றவங்க.
அந்த வித்தியாசம் உனக்கு தான், எனக்கு இல்ல. எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் தேடிக்கிட்டு இருந்த ஒருத்தரோட அன்பு இப்பதான் எனக்கு கிடைச்சிருக்கு.
அந்த அன்பு உன் உயிரையே வாங்கிடும்.
இல்ல, அந்த அன்பு தான் எனக்கு உயிர் கொடுக்கும். என் வாழ்க்கைக்கு ஒரு புது அர்த்தத்தையே உண்டாக்கும்.
என்ன ஆனாலும் சரி, நீ முதலாளிய சந்திக்கவே கூடாது.
உன் பேச்ச கேட்டு நான் நிக்க நினைச்சாலும் என் கால் நிக்காது, என் மனசும் நிக்காது.
உள்ளே
தாத்தா, ஐயோ தாத்தா, தாத்தா கதவு திறங்க.
உள்ளேயே கிடந்தாதான் உன் கால நிக்கும், மனசு நிக்கும்.
தாத்தா,
இந்த ஏழைக்கு பேத்தியானனால உன் ஆசைகளை மறந்துட்டு தாமா நீ வாழணும்.
தாத்தா, என்னங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க.
நான் பக்கத்துல இருக்கிறப்ப கூடவா?
நீங்க என் பக்கத்துல இல்லாம போயிடுவீங்களோங்கிறதுதான் என் பயம்.
காதலுக்கு விரோதி பயம், தைரியம் தான் காதலுக்கு முக்கியம்.
அப்போ நம்ம கல்யாணத்துக்கு உங்க வீட்டுல ஒத்துக்குவாங்களா?
ஏன் ஒத்துக்க மாட்டாங்க?
நான் உங்க எஸ்டேட்ல கூலி வேலை செய்யற ஒரு ஏழையாச்சே.
காட்டுல வளர்ந்ததால சந்தனத்தை வேண்டான்னு சொல்லுவாங்களா? ஒரு வார்த்தை எங்க அம்மாட்ட நான் சொல்லிட்டு நாளைக்கே உன்னை என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன். வா லட்சுமி, இது என் அக்கா பொண்ணு ராணி.
இவதான் நான் சொன்ன பொண்ணுமா.
நல்லா இருமா, மகாலட்சுமி மாதிரி இருக்கா. இந்த வீட்டுக்கு விளக்கேத்த தகுந்த பொண்ணுதான்.
இது எங்க அக்கா, எங்க மாமா.
எங்களையும் கும்பிடுற? இந்த வீட்டை ஆள போற ராணி நீ, நாங்க ஒரு மூலையில கிடக்குறவங்க. சும்மா இரு ராணி, உன் மாமா ஒன்னதான் கட்டிக்குவான், உன் பூஜை பலிக்கும்.
இல்லம்மா, பூஜை செய்யற ஒவ்வொரு பக்திக்கும் ஆண்டவன் தரிசனம் கொடுக்கறது இல்ல. என் பூஜையில ஏதோ குறை இருக்குன்னு நினைக்கிறேன்.
உன் பூஜையில ஒண்ணு குறை இல்லம்மா. அந்த பொண்ணு விரிச்ச வலையில விழுந்துட்டான் உன் மாமன். சின்ன வயசுல இருந்து உன் மனசுல ஆசையை வளர்த்துட்டு இன்னொரு பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா எப்படி கொண்டாரான்னு நான் பாக்குறேன். அவ கதையை நான் முடிக்கிறேன்.
இப்படி நீங்க ஆத்திரப்படுறது ஒண்ணும் சரியில்லை. இன்னொருத்தரோட அதிர்ஷ்டத்தை நம்ம தட்டி பறிக்க கூடாது.
என் பொண்ணுக்கு கிடைக்காத அதிர்ஷ்டம் இன்னொருத்திக்கு கிடைக்க விட மாட்டேன்.
நீங்க மாட்டேன்னா கல்யாணம் நின்னுடுமா?
கல்யாணம் நடக்கும், ஆனா மணமேடையில உட்கார போறது அந்த கூலிக்காரன் பொண்ணு இல்ல, <laughs> நம்ம பொண்ணு. உன் தம்பி இவ கழுத்துலதான் தாலி கட்ட போறான்.
இவ்வளவு பெரிய ஜமீனுக்கு எஜமானா இருந்தும் நம்ம கிராமத்து பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னா சின்ன முதலாளிக்கு எவ்வளவு பெரிய மனசு.
அவருக்கு நல்ல மனசு இருக்கிறதுனாலதான் இவ்வளவு பெரிய ஜமீன் இருந்தும் நம்ம வழக்கப்படி நம்ம இடத்துல வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
எல்லாம் காளியாத்தாவோட கருணை.
மகாராணி மாதிரி இருக்கே லட்சுமி, ஒரு தடவை கண்ணாடியில பாருமா.
பதினாறும் பெத்து நீ பெருவாழ்வு வாழணும் தாயி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் ஆயிடுச்சு, நீ போய் காளியம்மனை கும்பிட்டு வா தாயி.
சரிங்க தாத்தா. மல்லிகா பா போலாம்.
மல்லிகா வேண்டாமா, காளியம்மன் கோயிலுக்கு கல்யாண பொண்ணு மட்டும்தான் போய் கும்பிட்டு வரணும். அதாம்மா நம்ம குல வழக்கம்.
சரி தாத்தா.
வாங்க தம்பி வாங்க.
போங்கடா, விடாதீங்க, புடிங்க.
வளர்றதும் வாழணுங்கிறதுக்காகத்தானே தவிர இப்படி தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு இல்லை.
நான் விரும்புற வாழ்க்கையை பறி கொடுத்துட்டேங்கிறது உங்களுக்கு தெரியாதா மாமா? நீ ஏன் சொல்லுக்கா, நான் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்பினது தப்பா?
இல்ல, இந்த மாதிரி ஒரு நல்லவருக்கு மனைவியாகத்தான் எந்த பொண்ணு விரும்புவாமா?
அப்போ என் விருப்பம் ஏன் நிறைவேறல?
இங்க பாரு, ரெண்டு மனசும் கலந்தாதான் திருமணம். இந்த மாதிரி துன்பங்களை தாங்கிக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிச்சு காட்டணும். இப்படி வாழ்க்கையை முடிச்சுக்க கூடாது.
அக்கா,
நீ விரும்பின உன்னோட மாமாவுக்காகவாவது நீ வாழ்ந்தே தீரணும்.
இனிமே இப்படி செய்ய மாட்டேன், நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
மாமா.
ம். லட்சுமி, ராணி தற்கொலை செஞ்சுக்க போறான்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது?
ஏதோ சத்தம் கேட்ட உடனே எனக்கு அப்படியே தோணுச்சு.
உனக்கு சரியான பாம்பு காது போல இருக்க. என்ன?
எனக்கு ஜாக்கிரதையாவே இருந்து பழக்கங்க.
ம், சரி வா.
அன்னைக்கு என்னென்ன சொன்னீங்க? நம்ம பொண்ண மணமேடையில உட்கார வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, என்னாச்சு?
என்ன செய்யறது, எல்லாம் என் கெட்ட நேரம். அவ தப்பிச்சு வந்துட்டா.
சமயத்துல அந்த பாம்புங்க வந்து நம்ம ஆளுங்களை கடிக்காம இருந்திருந்தா அவ எங்க இருந்து தப்பிக்கிறது?
அந்த பாம்புங்கெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி அங்க எப்படி வந்தது முத்து?
ஒருவேளை அவ நாகதேவதா அருளால பிறந்தவளோ என்னமோ.
கிழிச்சா அந்த கூலிக்கார பைய பேத்திக்கு அது ஒண்ணுதான் கேடு.
அப்படி சொல்லாத கமலா, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும்?
என்ன பாம்போ என்ன கிழவோ யாருக்கு புரியுது?
உனக்கு எனக்கும் புரியலனாலும் மந்திர தந்திரம் தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும்.
ஐயா, அது எல்லாம் தெரிஞ்ச மந்திரவாதி ஒருத்தன் கொல்லிமலையில ரொம்ப திறமைசாலி.
ஜபாங்கு ஜாலா ஜங்கால மாலா ஜெயவோம் கபாலினி பம் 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 மந்திரகாரிணி பிரசன்னா தந்திரதாரிணி பிரசன்னா ஜபாங்கு ஜாலா ஜங்கால மாலா ஜெயவோம் கபாலி பம் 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 மந்திரகாரிணி பிரசன்னா தந்திரதாரிணி பிரசன்னா ரத்த ராகினி சுகதோஷினி பிரசன்ன கஸ்பல காமினி கபால மாலினி பிரசன்ன. தாயே மகாபூத மகிழேஸ்வரி, உன் சக்திகள் அனைத்தும் கொடுத்தாய். எல்லாவற்றையும் மிஞ்சி அந்த நாகமணி எங்கு இருக்கிறது என்று இதுவரை எனக்கு தெரியவில்லை. விரைவில் நாகமணி என் மடியில் விழும்படி செய். ஓம்.
சுவாமி ஜலகண்டேஸ்வரரே காப்பாத்துங்க.
உங்களை விட்டா எங்களுக்கு வேற வழி இல்ல.
<laughs> எழுந்து நில்லுங்களடா மானிட புழுக்களே. நீங்கள் யார் என்று எமக்கு தெரியும். உங்களை பீடித்த வியாதி என்னவென்று சொல்லுங்கள், உடனே குணப்படுத்துகிறேன்.
எங்களுக்கு வியாதி ஒண்ணு இல்ல சாமி, நாகயோகம் செய்யணும்.
<laughs> நாகமா? எந்த இடத்து நாகம்? என்ன ஜாதி நாகம்?
மனுஷனுங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அந்த நாகம் கொத்த வருது சுவாமி.
ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை என்னோட ஆளுங்களை கொன்னுடுச்சு சுவாமி. அந்த பாம்பு என் வீட்டுல உள்ளவங்களை ஏதாவது செஞ்சிருமோன்னு பயமா இருக்கு. பாம்பு கிட்ட இருந்து நீங்க தான் காப்பாத்தணும்.
உம் இந்த நாக தரிசனத்தை எப்பொழுது முதல் பார்த்து வருகிறீர்கள்?
எங்க சின்ன முதலாளி அந்த நாகலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணதுல இருந்து.
சரி, நான் வருகிறேன். கவலைப்படாமல் செல்லுங்கள். சர்ப்ப யாகம் செய்கிறேன்.
<laughs> உங்க கருணை எங்க அதிர்ஷ்டம்.
உங்களது வருகைக்காக காத்துக்கிட்டு இருப்போம் சாமி.
சென்று வாருங்கள். <laughs> சர்ப்பம், மகா சர்ப்பம், கால சர்ப்பம்.